People Forum 24x7 நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோனுடைய டைட்டில் நீங்க பார்த்த உடனே யோசிச்சிருக்கலாம், நான் கொஞ்சம் தப்பா போட்டணும் அப்படின்ட்டு. அதாவது இது வேற வாய் அது வேற வாய்னு டைட்டில் போட்டிருப்போம். யூஸ்வலா அந்த வேர்டிங்ஸ், அந்த ஃப்ரேஸ் எப்படி வரும்னா, இது வேற வாய் அது வேற மாதிரி வாய் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இருந்தாலும் நம்ம வீடியோவை கொஞ்சம் டீசெண்டாக நம்ம வந்து நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணுவோமே அப்படிங்கிறதுக்காக டீசெண்டான வார்த்தையை இது வேற வாய் அது வேற வாய்னு போட்டிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த வீடியோன்னு பார்க்கும்போது ஒரு சில சுவாரஸ்யமான ஒரு சில வீடியோ பைட்ஸை வந்து பார்க்க நேர்ந்ததுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா அரசியல்வாதி பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் இப்ப இல்ல கொஞ்ச காலமாவே எப்படி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒன்னு சொல்லுவாங்க, அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு நேர் எதிர்கருத்தை அவங்களே வேற ஒரு மேடையில சொல்லுவாங்க. அன்னைக்கு சொன்னது ஒரு வார்த்தையா இருக்கும், அதுக்கு நேர் எதிர்கருத்தை இன்னைக்கு வேற மாதிரி சொல்லுவாங்க. மூணாவது கேட்டகரி பாத்தீங்கன்னா, தன்னுடைய சொந்த கட்சியினுடைய தன்னுடைய கட்சியை தோற்றுவித்த தலைவர்களுடைய கொள்கையவே மறந்து போகக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுதுங்க. இந்த மாதிரி மூணு சுவாரஸ்யமான தலைவர்களை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். இன்றும் நிறைய எடுத்து வச்சிருக்கிறோம். அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோல நம்ம போஸ்ட் பண்ணுவோம். இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போலாம். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the senior லீடர்னு நம்ம சொல்லலாம். அவரை நீங்க நிறைய டிவியில பார்க்க முடியும், பேட்டிகள்ல பார்க்க முடியும், செய்திகள்ல பார்க்க முடியும், பிரஸ் மீட்ல எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுல பேசுறதற்கு முந்தி கொண்டு வரக்கூடியவர், அதாவது மைக் ஜெயக்குமார்னு அவருக்கு ஒரு செல்ல பெயர் கூட இருக்கிறதா நம்ம பார்க்க முடியும். பேசுறதுக்கு முந்திட்டே வருவாரு. அவர் ஸ்போக்ஸ் பர்சனும் கூட அதிமுக சார்பா பிரஸ் மீட்டுக்கும் மற்ற பேட்டிகளுக்கும் பதிலளிக்கக்கூடிய ஆத்தரைஸ்டு பர்சனா அவர் இருக்கிறார். அவர் ஒரு பேட்டியில இப்ப நிருபர் கேட்கிறார். அதாவது என்ன பேட்டின்னு பார்க்கும்போது, rn ravi அவர்கள் 10 மசோதாவையும் திருப்பி அனுப்பிச்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் வந்து ஜெயக்குமார் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. ஏன் ஜெயக்குமார்கிட்ட போய் அதை கேள்வி கேட்கறாங்கன்னு தெரியல. ஆனா ஜெயக்குமார் வந்து அதிமுகவின் சார்பா பதிலளிப்பதா சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதிமுகவின் சார்பா ஜெயக்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா, இந்த திமுகவுக்கு எப்பயுமே இதாங்க வேலை, அவங்க ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் என்னத்துக்கு அப்படிங்கிற கருத்துடையவங்களாவே இந்த திமுக எப்பயும் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க மேல ஒரு திமுக மேல ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. அப்ப அந்த நிருபர் வந்து வழிமறிச்சு அந்த குறுக்க மறிச்சு சொல்றாங்க, ஜெயக்குமார் சார் அவர்களே, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் சொன்னது யாருன்னு தெரியுமா? இதை சொன்னது அண்ணாதுரை அவர்கள். உங்க கட்சியினுடைய பிரதான தலைவர் அண்ணாதுரை வழிநடத்தினது போன்ற நாங்க வந்து கட்சியை வழி நடத்துவோம்னு சொல்லிதான் அதிமுக அண்ணா திமுக அனைத்து இந்திய அண்ணா திமுகன்னு பேர் வச்சிருக்கு. அந்த அண்ணாதுரை சொன்ன அந்த கொள்கையவே இவர் மறந்துட்டு இவர் என்ன சொல்றாரு, இது திமுகவினுடைய கொள்கை, இது திமுகவினுடைய பழமொழி, இது திமுகவினுடைய பிரேஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி இவருடைய ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. அதை நீங்க நான் இப்ப இந்த வீடியோ நான் போடுறேன், நீங்களே பாருங்க. அவருடைய ஆடியோ வாய்ஸ் அதுல கேட்கும். அது அவர் பேசினதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் திமுகவினுடைய பேச்சுன்னு சொல்றாரு.
திமுகவை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி சொல்றது வந்து ஆளுநர் தேவையில்லைன்றது. ஆள் நாட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்மெண்ட் தேவைன்ற மாதிரி அவங்க அந்த கொள்கையை எப்போதுமே வந்து மனசுல வச்சிருக்காங்க. ஆனா தனக்கு வந்து ஒத்து ஊதுற சால்ரா தட்டுற அப்படிப்பட்ட ஆளுநர் இருந்தா அவங்கள வந்து தூக்கி வச்சுக்கிறது, தேவையில்லைன்னா வந்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு வந்து விமர்சனம் பண்றது.
அதிமுகவுடைய நிலைமையை பார்த்தோம்னா ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. அதாவது நம்ம என்ன பேசுறோம் கொள்றோம் அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் தன்னுடைய சொந்த கட்சியினுடைய அந்த முன்னோடியா இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கொள்கையவே மறந்து போயிருக்கிறாங்களே. இத்தனைக்கும் அதிமுகவுடைய ஸ்போக் பர்சன் மறந்துருக்கிறாரே. சரி, அது நியாயமான ஒரு விஷயம் தான், நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ராமாயணத்தை எழுதின ஒரு சேக்கிலார்னு சொன்னவங்க தானே இவங்கெல்லாம். அந்த வீடியோனுடைய தொடர்ச்சியா இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டே அவர் கொடுக்குறாரு ஜெயக்குமார் அவர்கள். அதாவது dmk தனக்கு வேணும்னா தலையில தூக்கி வச்சுக்கும், வேணாம்னா அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணும், அவங்கள வந்து கீழே போட்டு மிதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உண்மைதாங்க, dmk அப்படிப்பட்ட கட்சி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கோமே, நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மைன்னு கூட வச்சுக்கோமே. ஆனா admk என்ன பண்ணுச்சு, 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபியை தலைமையில தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டு போனீங்க. இப்ப 2 மாசமா திண்டுக்கல் சீனிவாசன் ஆகட்டும், நீங்களாகட்டும், இன்னும் பல தலைவர்களாகட்டும் என்ன சொல்றீங்க, edappadi palanisamy யை தவிர மீதி எல்லாருமே வாயை திறந்து பிஜேபியை கழுவி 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 ஊத்துறீங்க. edappadi palanisamy அவர்களுக்கு பல பயங்கள் இருக்கிறதுனால அவர் வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாரு. மக்களுடைய கருத்துக்கு நாங்கள் வந்து மதிப்பளிக்கிறோம், மக்கள் பிஜேபி வேணான்வாங்க, அதனால நாங்க கூட்டணி விட்டு விலகிட்டோம்னு சொல்றாரு. ஆனா மக்களுக்கு நன்றாய் தெரியும் ஏன் இவங்க விலகுனாங்க, ஏன் edappadi palanisamy பிஜேபியை எதிர்த்து விமர்சிக்க மாட்டேங்கிறாருன்னு மக்களுக்கு தெரியும். ஆனா இவங்களுடைய மத்த தலைவர்கள் இன்க்ளூடிங் ஜெயக்குமார் முதல் கொண்டு எப்படியெல்லாம் விமர்சனம் பண்றீங்க? 2 மாசத்துக்கு முன்னாடி பிஜேபியை பத்தி நீங்க எப்படி முட்டு கொடுத்துட்டு இருந்தீங்க, இது எல்லாருக்குமே நன்றா தெரியுங்க. அடுத்தது ஒரு தலைவரை பார்க்கும்போது பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாருங்க. நான் ஒன்னும் இட்லி சுடுறதுக்கோ தோசை சுடுறதுக்கோ சப்பாத்தி சுடுறதுக்கோ வரல, மேனேஜர் ஜாப் பண்றதுக்கு நான் வரல அப்படின்னு சொல்றாரு. அந்த பேட்டியை பார்த்தது உண்மையாலுமே அவர் மேல அதிக மரியாதை வந்ததுங்க. ஏன் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் இன்னமும் இந்த அரசியல் தலைவர்கள் இன்க்ளூடிங் dmk, admk, வேற கட்சிகள், இன்னும் நார்த்ல போனாலும் சரி, மம்தா பானர்ஜி எடுத்துக்கிட்டா கூட நம்ம பார்த்தோம்னா பல வீடியோக்கள் பல போட்டோஸ்ல நம்ம பார்க்க முடியும். இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அதாவது ஓட்டிங் கேம்பெயின் வந்தாலே ஓட்டு சேகரிப்பதற்கு இவங்க போகும்போது ஒவ்வொரு கடைகள் நின்று டீ போடுற மாதிரி, டீ குடிக்கிற மாதிரி, அதே மாதிரி வந்து இட்லி சுடுற மாதிரி, தோசை சுடுற மாதிரி, அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து துணி துவைக்கிற மாதிரி, காய்கறி விற்கிற மாதிரி, மீன் கடையில உட்காந்து மீன் வந்து அள்ளி மக்களுக்கு வந்து வியாபாரம் பண்ற மாதிரி, இப்படி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த ட்ரெண்ட் எல்லாம் மாறி போயிருச்சு. ஆக்சுவலா இந்த ட்ரெண்ட் எல்லாம் இப்ப கிடையாது. இப்ப ஒரே மேடையில எதிரெதிர் கட்சியினர் நின்று மக்கள் கிட்ட ஓட்டு சேகரிக்கக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்டாச்சு.
சோசியல் மீடியா வேற லெவல்ல டெவலப் ஆயிருச்சு, டிஜிட்டலிசம் வேற லெவல்ல டெவலப் ஆயிருச்சு. 2014 மோடி அவர்கள் டிஜிட்டலிசத்தை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணி பதவிக்கு வந்தார். இன்னமும் அதை புரிஞ்சுக்காம இன்னமும் போய்கிட்டு நம்ம வந்து டீ கடையில டீ போடுற மாதிரி, இட்லி சுடுற மாதிரி, தோசை சுடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கு மதிப்பளிக்கிறோம். அது உண்மையும் கூட. அதை வந்து அண்ணாமலை அவர்கள் தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்ல ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டா, ஏன்னா அவர் படிச்சவர் இல்ல, ஐபிஎஸ் படிச்சவர் இல்ல, அதனால நல்லா மெச்சூர்டா அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை வரவேற்றும் நாங்கள் வந்து பார்த்து கொண்டிருந்தோம். ஓகே சூப்பர், அண்ணாமலைக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா சடனா போன வாரம் ஒரு வீடியோ பார்த்தோங்க. என்னன்னு பார்த்தோம்னா அந்த வீடியோ பாருங்களேன்.
விரும்பிக்கிறேன். அண்ணாமலை வந்து இங்க வந்து தோசை சுடவோ இட்லி சுடவோ சப்பாத்தி சுடவோ வரல. எப்பொழுதும் என்னுடைய தலைமை பண்பு என்பது ஒரு மேனேஜரை போல இருக்காது. மேனேஜர் மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிட்டு தாஜா பண்ணிக்கிட்டு அப்படியே யாராச்சும் கோவமா இருந்தாங்கன்னா வீட்டுக்கு நள்ளிரவுல போய் ஒரு டீயை கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தி இன்னொரு பொறுப்பு கொடுத்து அப்படி இல்லை. நான்
என்னங்க இது இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு? இவர் பார்த்தா பரோட்டா சுட்டுட்டு இருக்காரு. ஆனா இவரு நேர்மையானவருங்க, இவர் வார்த்தையை வந்து மாறாதவர். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் இவர்கிட்ட. இவர் என்ன சொன்னாரு? இட்லி சுட மாட்டேன், தோசை சுட மாட்டேன், சப்பாத்தி சுட மாட்டேன்னாரு. ஆனா இங்க என்ன பண்றாரு? பரோட்டா தானே சுடுறாரு. அப்ப இவர் வந்து சொன்ன வார்த்தையை மாறாதவர். இருந்தாலும் கூட அதாவது இந்த மாதிரி இந்த ஓட் கேம்பெயின், அந்த கேம்பெயின் பண்றது மாதிரி இந்த யாத்திரைங்கிறது பெரும்பாலும் ஓட்டிங்காக தான் அப்படின்னு வச்சுக்கோமே, அது எல்லாருக்கும் நன்றாய் தெரியும். அப்ப இந்த யாத்திரையில இந்த மாதிரி ஒரு பரோட்டா சுடுறதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கையா இருக்குங்க. ஆக்சுவலா இவர் மேல ஒரு நல்ல மதிப்பு வந்தாலும் அந்த மதிப்பை உடைப்பதற்கு வேற யாரும் தேவையில்லை. இவரை காலி பண்றதுக்கு வேற யாரும் தேவை கிடையாது. இவரை காலி பண்றதுக்கு, இவர் இமேஜ் காலி பண்றதுக்கு இவரே போதுங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து இப்படி செயல்பட்டாரு. இந்த போன வாரம் பாத்தீங்கன்னா பரோட்டா சுட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பரோட்டா சுட்டுட்டு இருக்கும்போது அங்க கூட இருக்கிற வருங்கால முதல்வரே வாழ்க அப்படிங்கிறாங்க. என்னடா இது, பரோட்டா சுடுற குவாலிஃபிகேஷன் போதுமா முதல்வருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல இருக்கு. அது இல்லாம அந்த பிஜேபி தொண்டர்களை பாத்தீங்கன்னா ஒரு ஆவேசப்படுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பரோட்டாவை திருப்பி அவர் போடுறாரு. போட்ட உடனே இவங்க பாரத் மாதா கி ஜெய்ங்கிறாங்க. அடுத்து அதை பார்த்த உடனே ஒரு தம்ஸ் அப் கொடுக்குறாரு. உடனே வந்தே பாரதம் அப்படிங்கிறாங்க. என்னன்னா வந்தே பாரதம் அப்படிங்கறதெல்லாம் வந்து அதாவது நமக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் எந்த அளவா அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினாங்க, அவங்க எந்த அளவா போராடினாங்க, உயிர் தியாகம் செஞ்சாங்க, அப்ப வந்த வார்த்தைகள் அதெல்லாம். அதையெல்லாம் பரோட்டா சுடும்போது யூஸ் பண்ற அளவுக்கு தான் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடிய பிஜேபி தொண்டர்களுடைய மனநிலையா இருக்குதா அப்படின்னு யோசிக்க தோணுதுங்க. நீங்களே இந்த வீடியோ பாருங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் ஞானியை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த அரசியல் ஞானி யாருன்னு பாத்தீங்கன்னா சுமன் சி ராமன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அரசியல் விமர்சகர். நிறைய அரசியல் விமர்சகம்லாம் பண்ணுவாங்க, நிறைய விவாதங்கள்ல வருவாரு. எக்ஸ் வலைதளத்துல பல மக்கள் கவனிக்காத விஷயங்களை ஆராய்ந்து அந்த விஷயங்களை பதிவிடக்கூடிய ஒரு அரசியல் விமர்சகர், அரசியல் ஞானி. அவரை எப்பொழுதும் தன்னை நடுநிலையாளராக காட்டிக்கொள்ள ட்ரை பண்ணுவாரு. ஆனா அவரை தவிர மீதி எல்லாருக்குமே தெரியும் அவர் நடுநிலைவாதி கிடையாது அப்படின்ட்டு. அவர் ரீசெண்டா எக்ஸ் வலைதளத்துல ஒரு ட்வீட் போட்டிருந்தாருங்க. என்ன அதுன்னு படிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அதாவது சென்னையில 10% குறைவா, அதாவது 10 சென்டிமீட்டருக்கும் குறைவா தான் மழை பெஞ்சிருக்கு. இது ஒன்றும் சென்னையில பெரிய மழையெல்லாம் கிடையாது. அதனால நீங்க உருட்டாதீங்க. அதாவது டிரைனேஜ் எல்லாம் சிஸ்டம்லாம் சரியா வேலை செய்யுது, ஆளும் கட்சியும் அதாவது இந்த ஆளும் தரப்பு வந்து கரெக்டா கிரேட் ஒர்க்லாம் பண்ணிருக்கிறாங்க, அப்படி போன்ற ஒரு உருட்டுகளை நீங்க உருட்டாதீங்க, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சோம்னா ரைட், அவர் பேசுறதுல எந்த தப்பும் கிடையாது. அதாவது 10% குறைவான மழை வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் அது பெரிய மழை இல்லைன்னு சொல்றாரு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அதை ஸ்டேட்மெண்டா எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா அதுக்கு ஒருத்தர் கமெண்ட், அடுத்த கொஞ்ச நேரத்திலே கமெண்ட். எப்படிதான் இவ்வளவு சுறுசுறுப்பா இவங்களாம் அந்த விஷயங்களை தேடி எடுக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. என்ன கமெண்ட்னு பாத்தீங்கன்னா அதை வாசிக்கிறேன் கேளுங்களேன். சுமந்த் மாம்சே, இங்க பாருங்களேன், 2021 ஒரு டுபாக்கூர், ஐயோ என்ன இப்படியெல்லாம் வார்த்தை யூஸ் பண்ணிருக்கிறாங்க, 21ல ஒரு டுபாக்கூர் 7 சென்டிமீட்டர் மழையையே ஹெவி ரெயின்னு பதிவிட்டிருக்கார். அவரு பதிவிட்டது வேற மாதிரிங்க, இருந்தாலும் நம்ம மரியாதையா சேனல் நடத்தணும்ல, அதனால பதிவிட்டிருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னடா இது, யார் அப்படி 7 சென்டிமீட்டர் மழையவே ஹெவி ரெயின் பதிவிட்டது? நம்ம சுமந்த் சி ராமன் அரசியல் அதாவது அரசியல் ஞானி என்ன சொல்றாரு, 10% மழை வந்து சென்னையில வந்து 10 சென்டிமீட்டருங்கிறது பெரிய மழை கிடையாதுன்னு சொல்றாரு. யார் அப்படி பதிவிட்டு இருப்பாங்க அப்படின்னு அதுக்கு கீழே பார்த்தோம்னா சுமன் சி ராமனுடைய ட்விட்டே எடுத்து போட்டிருக்கிறாரு இவரு. இந்த கமெண்ட் போட்டவர் என்ன போட்டிருக்காரு, சுமன் சி ராமன் 2021 டிசம்பர் 30ஆம் தேதி ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தோம்னா, 7 centimetres of rain already today in Chennai. ஏற்கனவே 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருச்சான். Such heavy rain wasn't predicted. இது வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு ரெயினா ஆக்சுவலா. ஆனா வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா வந்து ஒரு சில மழை துளிகள் கொஞ்சம் அங்கங்க தூரும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த வெதர் டிபார்ட்மெண்ட்னால. இது உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். 7 சென்டிமீட்டர் மழைங்கிறது ரொம்ப பெரிய மழைங்கிற மாதிரி ஹெவி ரெயின், அதாவது such heavy rain wasn't predicted, இது மிகப்பெரிய மழை அப்படின்ட்டு சுமன் ஸ்ரீராமன் சொல்லியிருக்கிறாருங்க. 7 சென்டிமீட்டர் ரெயினை மிகப்பெரிய மழைன்னு சொன்ன சுமன் ஸ்ரீராமன் இப்ப 10 சென்டிமீட்டர் மிகப்பெரிய மழை கிடையாது, நீங்க டிரைனேஜ் எல்லாம் சரி பண்ணிட்டோம், நாங்க வந்து கார்பரேஷன்ல நல்லா நாங்க ஒர்க் பண்றோம், கிரேட் ஒர்க் பண்றோம்னு உருட்டிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஒருவேளை இவர் வந்து இவருக்கு ஞாபகம் மறதினால இப்படி போட்டாரா, அல்லது நம்ம அரசியல் விமர்சகர் எப்பயுமே இப்படித்தானா அப்படிங்கிறது தெரியல. நீங்களே அந்த ட்விட்டை பாருங்க. நான் அந்த ட்விட்டை உங்க இந்த இதில் போட்டிருக்கிறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மனிதர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஆனா டீசெண்டாக தாங்க நாங்கள் போடுவோம். எந்த ஒரு இன்டீசென்ட் வார்த்தையுமோ அல்லது அவங்கள கலாய்க்கிறோம், troll பண்றோம்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். டீசென்ட்டோடு நாங்கள் மெயின்டைன் பண்றோம். நீங்க இதை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் இந்த வீடியோவை மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.